சைவ துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காரு. இப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பக்தியோட ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு ஒரு விஷயத்த. அவரை அதிலிருந்து வேறொரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்னா ஏற்கனவே அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறத அவர் வெறுக்கணும். வெறுத்தாதான் அதிலிருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறுவார். அந்த மாதிரி சைவத்துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாரு. சும்மா மாற்றுறது இல்லைங்க, அது ஒரு பிரெயின் வாஷ். அப்படி பிரெயின் வாஷ் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதை அவங்க வெறுக்க வைக்கணும். வெறுக்க வச்சாதான் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி திருஞான சம்பந்தர் அரிகேசரியை பிரெயின் வாஷ் பண்ணி சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிவிட்டாரு. அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். மதம் மாறிய பின்னர் அரிகேசரி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சுமார் 8000 சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது ஏற்கனவே சமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை சைவத்துக்கு வந்து இவர் திருஞான சம்பந்தர் மாற்றிருக்கார். அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும், அவரை வந்து அது வெறுக்க வச்சிருக்கணும். முழுசாக வெறுக்க வச்சதுனால தான், அந்த வெறுப்புனால தான் அரிகேசரி 8000 சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா கழுவேற்றியதாக கூறப்படுது. கழுவேற்றம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கலாம். இந்த படத்தை பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கழுவேற்றம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி அரிகேசரி சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமணத்தை பிடிக்காம போயிடுச்சு, சைவத்துக்கு மாறிட்டார் அப்படின்னா கம்முன்னு ஒரு சைவத்துக்கு மாறி அதை ஃபாலோ பண்ணட்டும், எதுக்கு இது மேலே வெறுப்பை காமிக்கணும்? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான செயல். அதுக்காக தான் அவருக்கு ஒரு பட்டப்பேரை கிடைச்சிருக்கு, கூன் பாண்டியன் அப்படின்னு. இந்த பட்டப்பேர் அப்படின்னா ஒன்றும் பெருமைக்குரிய பட்டப்பேர் கிடையாதுங்க. அதாவது சமணர்களை வந்து துன்புறுத்திய கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு வெறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த பேரை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கூன் பாண்டியன் அப்படிங்கிறது நல்ல பெயர் கிடையாது அப்படிங்கிறத இதிலிருந்து நம்மளால் தெரிஞ்சிருக்க முடியுது. ஏன் அப்படின்னா இத்தனை பேரை இவ்வளவு கொடூரமாக கொண்டிருக்காரு அப்படின்னா இவர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாட்சி செஞ்சிருக்காரா அப்படின்னா இவர் நல்லதை செஞ்ச மாதிரி இங்கே எதுவும் சொல்ல கிடையாது. ஆனால் இவர் செஞ்ச ஒரு கெட்டதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவர் செஞ்ச நல்லது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே பேசப்படாது. ஏன்னா இப்படி ஒரு கழுவேற்றம் மாதிரியான ஒரு கொடூரமான செயலை செஞ்சிருக்காரு இல்லைங்களா. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இவர் என்னதான் நல்லது செஞ்சாலும் அதை யாரும் பேச மாட்டோம். இந்த கெட்டதை செஞ்சிருக்காரு பார்த்தீங்களா, கொடூரமான செயல், சாதாரண கெட்டது போல கொடூரமான செயலை செஞ்சிருக்கிறதுனால இவர் என்னதான் நல்லது செஞ்சாலும் அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ அரிகேசரி சுமார் 8000 சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா கழுவேற்றியதாக சொல்லப்படுது. எண்ணிக்கை மிகைப்படுத்தி கூறப்பட்டிருப்பினும் சைவத்திற்கு மாறிய பின்னர் அரிகேசரியோடைய சமண எதிர்ப்பு போக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாதது தான். அதாவது எண்ணிக்கை மிகைப்படுத்தி கூறப்பட்டிருந்தாலும் 8000 அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சைவத்துக்கு மாறியதுக்கப்புறம் இந்த சமண எதிர்ப்பு போக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாதது. இவர் கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருந்தாலும் இவர் கண்டிப்பாக இதை பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு 1க்கு 2 போடுற மாதிரி இவர் பண்ணதை விட அதிகமான எண்ணிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி அதில் போட்டிருக்காங்க.